நடிகை த்ரிஷா அவங்களுடைய இன்ஸ்டா பதிவில் ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க. நீங்களாம் சேர்ந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க ரைட்டு, அதோடு எனக்கு வந்து அனிமுனியை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்களேன் அப்படின்ற ஒரு பதிவு. அது வந்து ஒரு தமாஷாவோ ஒரு ஏதோ போகிற போக்கிலேயே நம்ம கடந்துட்டு போயிட முடியாது. இதுக்குள்ளே அவ்வளோ பெரிய ஒரு வலியும் ஒரு வேதனையும் இருக்குது. த்ரிஷாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன், அப்புறம் எதிராக பேசுகிறேன். அதை தாண்டி வந்து ஒரு பெண்ணாக பாருங்கள், வந்து இன்றைக்கி ஒரு 40 வயது கடந்த ஒரு பெண் ஒரு திரைப்படத்துறையில் இருக்காங்க. இவ்வளோ காலம் ஒரு துணை நடிகையாக ஜோடி படத்தில் ஆரம்பிக்கப்பட்ட வாழ்க்கை, பொன்னியின் செல்வன் படத்தில் ஒரு குந்தவியாக நடித்து ரீஎன்ட்ரியாக இன்னும் 10 வருஷத்துக்கு த்ரிஷாவை அசைக்கவே முடியாதுப்பா அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்காங்கன்னா, இந்த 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 வந்ததற்கான பின்னணியில் எவ்வளோ பெரிய போராட்டம் இருக்கும், எவ்வளோ பெரிய அழுத்தம் இருக்கும், எவ்வளோ பெரிய காயங்கள் இருக்கும், எவ்வளோ பெரிய விமர்சனங்கள் இருக்கும், அதெல்லாம் உள்ளே போய் பார்த்தா அதெல்லாம் பேச முடியாது. வந்து நிஜமாக நீங்கள்லாம் வந்து ஒரு நடிகையினுடைய கண்ணீர் கதை அப்படின்னு எத்தனை எபிசோடு வேணாலும் பேசலாம். அது நமக்கு பேசுறதுக்கான உரிமையும் அவங்களுடைய உத்தரவு இல்லாமல் பேசுறதுக்கான உரிமையும் நமக்கு இல்லை. அதை தாண்டி ஒரு பதிவு என்னென்னா, நீங்களாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கள, அதோடு சேர்த்து எனக்கு ஒரு அனிமோனியம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க, ஒரு இடத்தையோ ஒரு ஹோட்டலையோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்கன்ற ஒரு வேதனை என்னென்னா, இப்போ கடந்த 2-3 நாட்களாக வந்து த்ரிஷா வந்து ஒரு துருக்கி தொழிலதிபரை வந்து திருமணம் செய்துக்க போகிறாங்க அப்படின்னு. எத்தனை கல்யாணத்தையாக பண்ணி வைப்பீங்க நீங்கள்? நான் இதுவாக சொல்கிறது வந்து எத்தனை கிசு கிசு தான் எழுதுவீங்க, எத்தனை முறை தான் பேசுவீங்க? அதை விட ஒரு படி கேவலமாக போய் எனக்கு ரொம்ப வேதனையாக கூட இருந்தது. வந்து நீங்கள் என்னென்னா, இந்த விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு, அதுவும் விஜய் அந்த மாஸ் காட்டின பிறகு, இது விஜய் கட்சியா த்ரிஷா கட்சியா? விஜயும் த்ரிஷாவும் வந்து ஒரே வீட்டில் இருக்காங்க. விஜய் வந்து த்ரிஷாவோட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. விஜய் வந்து எம்ஜிஆர் மாதிரியான ஒரு தனக்கு ஒரு ஃபேமஸ் வர்றதுக்காக இப்படிலாம் இருக்கார். இதெல்லாம் வந்த செய்திங்க, நான் பேசுறதுக்கே இதுவாக இருக்கு. இதெல்லாம் யார் உங்களுக்கு வந்து இதெல்லாம் பேசுறதுக்கான உரிமை கொடுத்தது? வந்து ஒரு வேளை இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? வந்து இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை உண்மை இல்லை அப்படின்னா அப்படியே பெண்களுடைய ஆதரவு விஜய் பக்கம் தாங்க போகும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். தொடர்ச்சியாக டிவிகே த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு ஒரு விளக்கெல்லாம் கொடுத்தீங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு லிஃப்டில் போகிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை எடுத்து ஒரு தடவை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருந்தீங்க. சரி, அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே போய் எட்டி பார்க்கறதுக்கு நீங்கள் யார்? கமலஹாசன் சொன்ன மாதிரி தான், என்னுடைய பெட்ரூம் கதவு ஜன்னலை வந்து திறந்து நீங்கள் பார்க்கறதுக்கு என்ன உரிமை இருக்குது உங்களுக்கு அப்படின்னு கேட்ட ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக த்ரிஷா சம்மந்தப்பட்ட விமர்சனங்கள், த்ரிஷா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் இடையில கூட வந்து இந்த ஒரு ஒரு ரெசார்ட் சம்மந்தமாக ஒரு இது கேவலமான ஒரு இதுவை போட்டிருந்தாங்க. வந்து அது உண்மை இருக்கா பொய் இருக்கா அதை தாண்டி மிக கேவலமாக போட்டிருந்தாங்க. அதுக்கு வழக்கு கூட போட்டிருந்தாங்க த்ரிஷா வந்து. அதெல்லாம் தாண்டி ஒரு உச்சபட்சமான இன்னைக்கு வந்து ஒரு உச்சபட்சமாக போயிட்டு நீங்கள் யார் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னு. ஏன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ராணா டகுபதி, ராமாநாயுடு, தெலுங்கு சினிமாவின் மிகப்பெரிய ஆளுமை, அவருடைய பேரன். அதான் ராமாநாயுடு தான் சுருக்கி ராணான்னு வச்சுருக்காங்க. அவர் சித்தப்பா தான் வெங்கடேஷ். அப்போ என்னன்னா ராணாவுக்கும் த்ரிஷாவுக்கும் பயங்கரமான காதல் போகுது, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு வரும். ரெண்டு பேரும் ஹைதராபாத்தில் பிர்லா டெம்பிளில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, மாலையும் கழுத்துமாக மாற்றிக்கிட்டாங்க. த்ரிஷா வந்து தாலியை வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஷூட்டிங்க்கு வராங்க. இதெல்லாம் இப்படியா சொல்லிட்டு இருந்தால் அந்த காதல் பெரிய அளவில் இதுவாச்சு. அவங்க சேர்ந்து நடித்தாங்க. தெலுங்கு மீடியாக்கள்லேயும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு கட்டத்தில் வந்து தமிழில் ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கு வந்திருப்பாப்புல ராணா. அப்போ இந்த கேள்வியை கேட்கும்போது அவர் ரொம்ப கடுப்பாய் முகம் மாறி சொல்லுவார் வந்து, ஏன்னா த்ரிஷாவுடைய அட்ரஸ் மட்டும்தான் தெரியும், வீட்டோட அட்ரஸ் மட்டும்தான் தெரியும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியாதுன்னு ஒரு மாதிரி நக்கலாக பதில் சொல்லியிருப்பார். அந்த அட்ரஸ் கூட நான் ஏதோ ஒரு இந்த பிரபலமானவர்கள் விலாசம்னு இருக்கேன் இல்லைங்களா, அதுமாரி ஏதோ ஒரு புக்கில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் தெரியாது அப்படின்னு. அது அவங்களுடைய பர்சனல் அது. ஆனால் அதே கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா காஃபி வித் கரண் அப்படின்னு ஒரு ஹிந்தியில் கரண் ஜோஹருடைய ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்கும். அந்த ப்ரோக்ராமில் வந்து கரண் ஜோஹர் அப்படியே மெல்ல ராணா கிட்ட அப்படியே ஆரம்பித்து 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 இப்படி கேட்பார், நீங்களும் த்ரிஷாவை லவ் பண்ணுறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்கே, அது உண்மையா, அது வெறும் காசிப் தானா, சவுத்தில் அது கொஞ்சம் இதுவான விஷயம் அப்படின்போது அது கொஞ்சம் உற்சாகமாக சொல்லுவார் வந்து, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் தான், சேர்ந்தெல்லாம் படம் பண்ணியிருக்கோம், ரெண்டு பேரும் கூட டேட்டிங் போயிருக்கோம், ஆனால் அந்த டேட்டிங் சரியாக அமையலை அப்படின்னு ஒரு மாதிரி கிண்டலாக சொல்லியிருப்பார். அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பெரிய வரவேற்பு கூட கிடைச்சிது. ஓப்பனாக பேசியிருப்பார். ரைட்டு, ஓகே, இதுவாக இருக்கணும், அது தமிழ் கூட சொல்லியிருக்கலாம், சீரியஸ் கூட சொல்லியிருக்கலாம். அப்புறம் அதை போட்டு புழக்க ஆரம்பித்தாங்க, வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் உண்மையாக என்னன்னா, ஒரு வேளை த்ரிஷா ராணாவை லவ் பண்ணி, ராணா த்ரிஷாவை லவ் பண்ணி ரெண்டு பேரும் பேசி ஒரு வேளை அவங்க வீட்டுக்கு போய், நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ராணாவுடைய வீட்டுக்கு போயிட்டு கேட்டபொழுது அவங்க வேணான்னு சொன்னதாக ஒரு தகவல் வந்து, வேணாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட 2500 கோடி 3000 கோடி சொத்து இருக்குது அவங்க கிட்ட, அதனால் வேணாம், நமக்கு ஒரு பாரம்பரியமான இது இருக்குது, வேணாம் உங்களுக்கு அதெல்லாம் வேணான்னு. ஆனால் த்ரிஷா ஒரு 2-3 பேட்டிகளில் இடையில சொல்லியிருப்பாங்க, விவாகரத்து மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை, இந்த விவாகரத்து இருக்குல்ல அதில் நம்பிக்கை இல்லை, அதனால் எனக்கு திருமணத்து மீதும் பெரிய நம்பிக்கை இல்லைன்னு. ஒரு நல்ல பதில் தானே இது. இன்னைக்கு வந்து குடும்ப நல கோர்ட் முழுக்க வந்து ஒரே விவாகரத்து நிறைஞ்சு போயிருக்குது. அதை தாண்டி இன்னைக்கு சினிமா செலிபிரிட்டிகள் விவாகரத்து என்பது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிற ஒரு விஷயம். அதை தான் நான் அடிக்கடி சொல்கிறது வந்து, நீங்கள் எவ்வளோ இந்தியாவில் அவ்வளோ விவாகரத்து கேஸ் வருது வந்து, ஆனால் அதெல்லாம் பேசாமல் ஒரு செலிபிரிட்டி அந்த விவாகரத்து பண்ணும்போது ஏன் பேசுகிறாங்க, ஏன் ஊடகங்கள் அதை பெரிய செய்தியாக மாற்றுறார்கள் அப்படின்போது, நீங்கள் பண்ணாதீங்க, அந்த தப்பை பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, உங்களை ஃபாலோ பண்ணுற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருக்காங்கல்ல, அவன் என்ன நினச்சிப்பானா, இதெல்லாம் ரொம்ப ஈஸிப்பா, இதை பாட்டு எடுத்து நம்ம விவாகரத்து ரொம்ப ஈஸியாக கையாண்டு போயிடுவோம். அதை தான் த்ரிஷா சொல்கிறாங்க, அந்த மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாத போது திருமணத்து மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு.
ஆனால் இந்த தொடர்ச்சியாக இந்த சில சில சில்லித்தனமான ஆட்கள் என்ன பண்ணுறது, த்ரிஷா விஜய், விஜய் த்ரிஷா, த்ரிஷா விஜய், விஜய் த்ரிஷா, என்னவோ இவங்களே போய் பார்த்தா மாதிரியோ வீடியோ எடுத்த மாதிரியோ ஆதாரம் எதுவும் கிடையாது இல்லை, வெறும் காசிப் தானே. அங்கே நடந்து குருவி படத்து சமயத்தில் நடந்தது, வில்லு படத்தில் சமயத்தில் நடந்தது. இந்த இது பார்த்தீங்கன்னா என்ன படம், கோட்டு, அதில் ஒரு டான்ஸ் ஆட வச்சதே அதுக்காக தான் காரணம். கொள்கை பரப்பு செயலாளர்னு வந்து தவெகவோட கொள்கை பரப்பு செயலாளர்னு எழுதி லெட்டர் பேட்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் நேரத்தில் வந்து பிரச்சாரத்துக்கு வரப்போகிறாங்க. இப்படியா விமர்சனங்கள். த்ரிஷாவுக்கு ஆக்சுவலாக உண்மையாகவே ஒரு நிச்சயதார்த்தம் நடந்தது. இது சில பேருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாமல் இருந்திருக்கலாம். வருண்மணி என்ன நடந்தது, ஒரு பெரிய கோட்டீஸ்வரர் தான், பெரிய கோலாகலமாக நடந்தது. நடந்து முடிஞ்சு எல்லாம் இதுவான பிறகு அவங்க வச்ச கண்டிஷன், மணமகன் தரப்பில் வச்ச கண்டிஷன் என்னன்னு நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, இதுக்கப்புறம் நீங்கள் நடிக்கக்கூடாது அப்படின்னு. அது எப்படிங்க நீங்கள் நடிக்காமல் நீங்கள் என்னை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நிச்சயதார்த்தத்தை அப்பவே வந்து முடிவான பிறகு அது த்ரிஷா ஓப்பனாக சொல்லியாச்சு, எனக்கும் அவருக்கு திருமணம் கிடையாது அப்படின்னு. அங்கே தொடங்கணும் தான். அதே சமயத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் போய் நாம் யார் உள்ள வந்து பார்க்கறதுக்கு வந்து, ஏன்னா நல்லா த்ரிஷா வந்து நீங்கள் ஒரு நடிகையை தாண்டி ஒரு ஒரு நல்ல மனசுள்ள ஒரு நபர் அப்படின்ட்டு வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அவங்களுடைய பிறந்த நாள் 4ஆம் தேதி, அது என்ன மாதம் தெரியல, வந்து அடையாறில் உள்ள கேன்சர் ஹாஸ்பிட்டலில் தொடர்ச்சியாக அவங்க வந்து சில உதவிகள் பண்ணிட்டு வராங்க. அது சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, நான் கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன், லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறேன். ஆனால் இந்த பேஷண்ட்டை பார்க்கும்போது, இவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் எதுக்கு ஓடுறோம், ஏன் ஓடுறோம், எதுக்காக இது பண்ணுறோம், யார் மேலே பொறாமப்படுறோம், எதுக்காக இப்படி அடிதடி பண்ணிக்கிறோம், எதுக்காக இவ்வளோ இந்த ஓட்டம், எனக்கு இங்கே வந்தவொடனே எல்லாமே மாறி போயிடும். ஆனால் தான் யாராவது என்னை பற்றி விமர்சனம் பேசினாலோ, யாராவது என்னை புறம் பேசினாலோ, யாராவது என்னை பற்றி தவறாக பேசினாலோ I don't care அப்படின்னு நான் கடந்து போய்கிட்டே இருப்பேன்னு அந்த சமயத்தில் உட்காந்து பேசின விஷயம் என்கிட்ட. இங்கே வந்து எவ்வளோ பெரிய கல் நெஞ்சுக்காரனாக இருந்தாலும் இங்கே வந்து ஒரு நாள் அவங்க வந்து ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு போனாங்கன்னா அடுத்த நாள் அவங்களோட மனநிலை மாறி போயிடும். சே, இவ்வளோதான்டா வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்காக தான் இப்படி வந்து அடித்து பிடிச்சி மேலே ஏறி சண்டை வரணுமா அப்படின்னு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் த்ரிஷா, அதாவது வந்து ஒரு ஜோடி படத்தில் ஒரு துணை நடிகையாக இருந்து அதன் பிறகு முட்டி மோதி மௌனம் பேசி இதே படத்துக்கு பிறகு ஒரு இது வந்த பிறகும் பார்த்தீங்கன்னா சில கான்ட்ரவர்சி சரியாக கொஞ்சம் ஷூட்டிங்க்கு வர மாட்டாங்க, கராராக பேசுவாங்க, அவங்க அம்மா தான் எல்லாத்தையும், உமா கிருஷ்ணன் தான் வந்து சம்பளம் தான் ஏற்றி விடுவாங்க அப்படின்னு மாதிரியான இதுவெல்லாம் இருந்தால் கூட ஒரு கட்டத்துக்கு அப்புறம், அதுவும் வந்து பொன்னியின் செல்வனுக்கு பிறகு த்ரிஷா அவருடைய சினிமா வாழ்க்கையில் நிறைய மாறுதல் ஏற்பட்டதற்கு காரணம் என்னன்னா, இப்படி ஒரு ரீஎன்ட்ரியை என்னுடைய ரசிகர்கள் கொடுத்து நான் பார்க்கல, தமிழ் ரசிகர்கள் கொடுத்து பார்க்கவே இல்லை. ஒரு குந்தவையா அப்படி பார்க்குறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி கொண்டாடினதை என்னால் மறக்கவே முடியாது. இதை விட லைஃப்பில் என்ன வேணும்? அதனால தான் நான் என்னுடைய கர்வம், என்னுடைய ஒரு உச்சக்கட்டமான பேச்சு, பொறாமை, பேராசை இதெல்லாம் விட்டுட்டேன். நான் பாட்டுன்னு ஒரு த்ரிஷாவை ஒரு சாதாரண பெண்ணாக நான் கடந்து போய்கிட்டே இருக்கிறேன்.
அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ கூட வந்து அப்போல்லாம் வந்து இந்த மாதிரியான இன்டர்நெட் யூடியூப்லாம் அவ்வளோ அளவுக்கு எதுவான கிடையாது. அது அது பாட்டு பயங்கர வைரலாக இருந்தது. அது மோசமாக அந்த சமயத்தில் நிறைய பேர்லாம் கூட திட்டினாங்க வந்து. அது எப்படி நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் பகிர முடியும், எப்படி நீங்கள் அதை வந்து விமர்சனம் செய்ய முடியும், அது சம்மந்தமாக எப்படி நீங்கள் எழுத முடியும் அப்படின்னு அது விசாரணைலாம் கூட பண்ணாங்க. கடைசியில் என் வீடியோவே கிடையாது போங்க ஏன்ட்டு அமுச்சு விட்டாங்க. ஒரே இதில் முடிஞ்சு போச்சு. அது கிடையாது கிடையாது, என் வீடியோ கிடையாது, வந்து யாரோ வேணும்னே பண்ணது அப்படின்னு. அதை தாண்டி ரொம்ப மனசு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் சொன்ன விஷயம் என்னென்னா, எத்தனை கல்யாணியாக பண்ணுவீங்க நீங்கள் வந்து இந்த சோஷியல் மீடியாவிலையும் அதோடு சேர்த்து பக்கத்துலேயே ஒரு கட்டில் போட்டு எனக்கு முதலிரவுக்கான ஏற்பாடு நீங்கள் பண்ணிட்டு போயிடுங்கன்ற மாதிரி ஒரு கொச்சையான ஒரு வார்த்தை தான் அது. நமக்கு தெரியும் வேண்டி அவங்களுடைய வழி தான் அது. அதை தாண்டி திரும்பவும் சொல்கிறது தான், த்ரிஷாவுடைய பெட்ரூமில் எட்டி பார்ப்பதற்கு நீங்கள் யார் அப்படின்ற கமலஹாசன் வைத்த கேள்வி தான், அவருடைய பெட்ரூமில் வச்ச கேள்வியை தான் நான் வைக்கிறேன். அதை தாண்டி அவங்களும் ஒரு மனுஷன், அவங்களும் ஒரு மனிதர்கள் தான், சாதாரண ஆட்கள் தான். நீங்கள் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம் யாரையும் எந்த விதத்திலும் செய்யாதீர்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.